அமைச்சர் பொன்முடி அரசு விழாக்களில் சர்ச்சையாக பேசியது, பெண்களை பற்றி அவதூறாக பேசியது, அவருக்கு எதிர்ப்பு மிகவும் பயங்கரமாக வலுக்கிறது. ஏற்கனவே திமுக தலைவர் அவர்கள் அவரை துணை பொதுச்செயலாளர் பதவியிலிருந்து விலக்கி இருக்கிறார். இதுபோக அமைச்சர் பதவியும் பறிபோகுமா என்று தெரியவில்லை.
அந்த அளவுக்கு பெண்களை கோயிலாகவும் தெய்வமாகவும் வழிவர நாட்டுல ஒரு புறம்போக்கு நாயி இப்படி பேசியிருக்காங்கன்னா அந்த நாய்க்கு பிறந்த நாய் எத்தனை பேர்ட்ட போயிட்டு வந்திருக்காங்க? அவ எத்தனை பொம்பளைட்ட போயிட்டு வந்திருக்கா? இல்ல திமுக காரன் பூராமே பொம்பளை போயிட்டு வந்தவனா? இல்ல பொம்பளை போய் இந்த வார்த்தை கேட்டவன் புறம்போக்கு நாயி? இல்ல நான் தெரியாம தான் கேட்கிறேன், இந்த வார்த்தை கேட்கறதுக்கு நாய் அவன் யார் கூட பிறந்திருக்கான்? அவங்க கூட அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி யாருமே கிடையாதா? அவ்வளவு முட்டா பயலா அவனுக்கு இந்த சாதாரண விஷயம் கிடையாது. இது பெரிய அளவுல கொண்டு கண்டு இந்த விஷயத்தை கொண்டு போய் பெரிய அளவுல பிரச்சனை பண்ணி அவனை அமைச்சர் பதவி இல்லாம கட்சி பதவி இல்லாம அவனை வீ- ஊரை விட்டே துரத்தணும்.
இது கிறிஸ்டினை பேசியிருந்தா விட்டுருப்போமா? விட மாட்டோம். முஸ்லீமை பேசியிருந்தா விட்டுருப்பாங்களா? விட மாட்டோம். எங்களெல்லாம் பேசினா நாங்க விட மாட்டோம். இந்துக்களுக்கு சூடு சொரணை எதுவுமே இல்ல, சாப்பாட்டுல உப்பு போட்டு சாப்பிடுறதே இல்ல. அதனால அவங்க பேசத்தான் செய்வாங்க, அவங்க வாங்கி கட்டிக்கிட்டு தான் ஆகணும். ஆனா இது இது இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. கட்சி அ- அடிப்படை உறுப்பினர்ல இருந்து தூக்கணும். அதே மாதிரி அமைச்சர் பதவி போஸ்டிங்ல இருந்து தூக்கணும். இன்னும் கொஞ்ச நாளா உள்ள போறாங்க.
மனுஷ சாணியில தான் அடிப்பாங்க. நம்ம அஹ் உங்க- திமுக காரன் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க, உங்களுக்கு எல்லாம் வெக்கமான சூடு சொரணம் இருந்தா ஃபர்ஸ்ட் அவர் வந்து அடிப்படை உறுப்பினர்ல இருந்து எடுங்க. வெக்கமே இல்ல. உங்க வீட்டுல மகளிரே கிடையாதா? இல்ல பொன்முடி வீட்டுல மகளிரே கிடையாதா? மகளிர் என்ன வேணா பேசலாமா யார் வேணாலும்? ஆ மகளிர் கேட்டுக்கோங்க எல்லாரும். அதாவது பொன்முடி எப்ப பார்த்தாலும் உங்களை பத்தி அசிங்கமா பேசுறாரு. மகளிர்னா திமுக மகளிர் சேர்ந்துதான். ஆனா நீங்க போய் அங்கதான் ஓட்டு போடுறீங்க, பாத்துக்கோங்க. அதாவது இது ஆரம்பம், இன்னும் வெடிக்கும் பாருங்க. இந்த இதுக்கு இன்னும் வெடிக்கும் தம்பி பாருங்க. ஒரு வேசி வீட்டுக்கு போறவன் ஒரு வேசி மகன் கூட இப்படி பேச மாட்டான். இந்த ஆள் பேசியிருக்காரு, அது ரொம்ப கண்டிக்கத்தக்கது. இப்ப தெரியுதா ஏன் இந்த நாட்டுல நிறைய கற்பழிப்பு தெரியுமா? இந்த மாதிரி தலைவர்கள் தான்.
அவர் பேசுனதே முத- முதல்ல சரி கிடையாது. பொதுவா மேடையில பேச பெண்களை பத்தி பேசுறதே முதல்ல தப்பு. அந்த உறவை பத்தி அதை விட கேவலமா பேசுனது அதை விட பெரிய தப்பு அவர் பேசுறது. ரெண்டாவது வந்து கணவன் மனைவி உறவுன்றது தெய்வ ரகசியம். அந்த உறவு வந்து ஒரு மேடையில பேசும்போது இவர் வந்து குடும்பத்துல இருக்கிறாரா வேற எதுல இருக்கிறாருன்னு எங்களுக்கு தெரியல. அதாவது அவங்க வீட்டுல பெண்கள் இருக்காங்களா, அவங்க இந்த மாதிரி நிலைமை அவங்களுக்கு வந்தா இவர் என்ன பண்ணுவாரு? பொன்முடி அவர்கள் வந்து இப்ப அவர் அண்ணான்னு கூப்பிடுவாங்க, அப்பான்னு கூப்பிடுவாங்க, தாத்தான்னு கூப்பிடுவாங்க. அவங்க வீட்டு எல்லா பெண்களும் எல்லா உறவும் வச்சு கூப்பிடுவாங்க. வெளிய இருக்கிற பெண்கள் இவர் எப்படி கூப்பிடுவாங்க? இவர் இப்படி வெளியே வந்தா எப்படி கூப்பிட முடியும்? நாங்க இவர் எப்படி எப்படி கூப்பிட முடியும்? சாருன்னு கூப்பிட முடியுமா? இல்ல வரவங்க எல்லாருமே இவரை மாமான்னு கூப்பிட முடியுமா? இவர் இவர் போ இவர் விலை மாதவை பத்தி பேசுறாரு. இப்படி வைணவமா சைவமா இவர் சைவமா இது சாரி சைவமா பேசுறாரு. ஆனா இவரு மத்தவங்கள போனதை பத்தி இவரு பேசுறாரா, இல்ல இவரே அந்த இடத்துக்கு போயிட்டு வந்து அதை பத்தி இவர் விரிவாக்க நம்மளுக்கு கொடுக்குறாரா?
இது எதுக்காக இந்த வார்த்தை இவர் சொன்னாரு? இது தப்பு தான் இந்த வார்த்தை சொன்னது. அவங்க செருப்பு கட்டின்னு அடிக்கணும். அவங்க இருக்கிறவங்களாம் முட்டாள்தனமா விட்டுட்டு இருக்கிறாங்க. நாங்களும் வந்து செருப்பு எடுத்து அடிச்சுனே இருப்போம் அவனை. எதுக்கு இது தேவையில்லாத கதையெல்லாம் இப்போ உற்பத்தி பேசணும்? இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் பேசக்கூடாது. இதெல்லாம் அதுக்காக நம்ம நல்லதை தான் நான் பா பார்த்து பேசணும், கெட்டதெல்லாம் சொல்லக்கூடாது. இது எதுக்காக அந்த வார்த்தை பேசினாரு? அதை ஒரு சொல்லணும், விருப்பம் வரணும் வெளியே. அவங்க கூட பொண்ணுங்க.
உலகத்துல எந்த நாட்டிலையுமே வந்து பெண்களுக்கு இவ்வளவு ஒரு மரியாதை.
புது வியூவர்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.